வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி 2.5 ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்ப நாம பதிவுக்குள்ளார போகலாம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 3 மற்றும் 4ஆம் வீட்டுக்கு அதிபதி. இந்த சனி பெயர்ச்சி 2025 பொழுது 5ஆம் வீட்டிற்கு உள் சனி பகவான் நுழைகிறார். அப்ப அந்த 5ஆம் வீட்டில் இருந்துட்டு, 5ஆம் வீடு என்பது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்றெல்லாம் கூறப்படுகிறது. அங்கு இருந்துட்டு அந்த இடத்துல சனி இருக்கிற இடத்த கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு சங்கடங்கள் உண்டாலாம் கூட, அங்கிருந்து அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா 7ஆம் வீடு, 11ஆம் வீடு, அப்புறம் 2ஆம் வீடு இதன் மீதெல்லாம் விழுகிறது. என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சனியினுடைய தாக்கத்தால் உங்களுக்கு அன்புக்குரிய நபர்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர், நீங்க அன்பு செலுத்தக்கூடிய நபர் அப்படின்னுட்டு இந்த 2.5 ஆண்டு காலமும் முக்கியமான பலனாக இதுதான் போகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு காதல் அனுபவங்கள் உண்டாகும். கொஞ்சம் காதல் அந்த காலகட்டத்தில் கடந்தவர்களுக்கு அன்புக்குரிய, நேசத்திற்குரிய, பாசத்திற்குரிய அப்படிங்கிற மாதிரி அந்தந்த வயதுக்கு உரிய அந்த அன்பு, பாசம், அரவணைப்பு இதெல்லாம் வரும்னு வைங்களேன். குழந்தைகள் மூலியமாக, கணவன் மனைவி மூலியமாக, பேர குழந்தைகள் மூலியமாக, தாய் தந்தையர்கள் மூலியமாக அப்படிங்கிற மாதிரி. அப்ப அந்த அன்பு செலுத்த, உண்மை அன்பு செலுத்தக்கூடிய அந்த நபருடன் நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். உறவுகள் வலுப்படும். ஒரு அன்பு நிறைந்த, பாசம் நிறைந்த அந்த வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்கணும். அதை தூக்கி எறிவதோ பிரச்சனை செய்வதோ எல்லாம் செஞ்சீங்கன்னா சிக்கலாயிடும். ஏன்னா நமது Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்களாகட்டும், வேறு எந்த பலன்களாகட்டும், எல்லாருக்கும் நெகட்டிவ் நடந்துட்டு தாங்க இருக்கும். அந்த நெகட்டிவை வந்து நாம் பார்த்து கொண்டு ஐயையோ போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் ஆகிற கதை இல்லை. அதெல்லாம் தூக்கி ஒரு பக்கம் வச்சுட்டு நாம் நல்லா வாழ்கிறதுக்கு அந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகளை நாம் வந்து என்ன பண்ணுறோங்க, உள்வாங்கி கொண்டு போகிறோம். அப்போ ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சரிப்பதனாலே குழந்தையை பற்றிய சில கவலைகள் இருக்கும். சரிங்களா? இருந்தாலும் கூட குழந்தைகள் தன் கையே தனக்குதவி அப்படிங்கிற அளவிலே தானாகவே பல அனுபவங்களை பெற்று முன்னேறுவதற்கான காலகட்டமாக இது இருக்கும். ஒரு பெற்றோராக அடடா என்னுடைய குழந்தை கஷ்டப்படுகிறது அப்படிங்கிறது இல்லைங்க. கஷ்டப்பட்டால்தான் இஷ்டப்பட்ட வாழ்க்கையை குழந்தைகளால் வாழ முடியும். பொதுவாக உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள்லாம் உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புதுசாக கொஞ்சம் முதலீடு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம். புதிதாக இல்லை வியாபாரம் நான் பண்ணலைங்க, ஆனால் என்ன நான் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் தானே அந்த பங்குச்சந்தையில் லிஸ்ட்டில் இருக்காங்க. அப்போ அதில் ஒரு சிறந்த அட்வைசர் வச்சுட்டு அந்த பங்குச்சந்தையிலே முதலீடுகள் செய்யலாம், அல்லது மியூச்சுவல் ஃபண்டுக்கு போயிடலாம். அது விஷயம். ஆனால் எந்த விஷயம் எப்படி செய்தாலும் கூட நாம் சம்பாதிக்கிற பணத்தை அதிகப்படுத்தக்கூடிய முயற்சி என்னவோ அதில் ஈடுபடணும். அன்புக்குரியவர் பாசத்துக்குரியவர் என்று செலவுகளை அங்கே செய்து விடாமல், பாச நேசம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த பணம் அப்படிங்கிறது அதை அதிகப்படுத்துவதற்கான அந்த முயற்சியில் நம்ம ஈடுபடணும். இப்போ நீங்கள் கொஞ்சம் பணத்தை சேமிப்பு செய்வதற்கு ஐந்தில், பொதுவாக ஐந்தில் சனி இருக்கும் பொழுது சேமிக்கும் பழக்கத்தை அது ஏற்படுத்தி கொடுத்தே தீரும். நீங்கள் சேமிக்க மாட்டேன்னு சொன்னாலும், ஏன்னா அனுபவத்திலே இப்போ ரீசெண்டில் துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி ஐந்திலே இருந்து ஆறுக்கு போக போகிறது. அப்போ அவங்கெல்லாம் எனக்கு தெரிந்த பல துளாராசிக்காரர்கள் அன்பு பாசம் நேசம் அப்படிலாம் போயிட்டு நிறைய செலவுகள் செய்து கொண்டிருந்தார்கள். அதுக்கு முன்னாடி காலகட்டத்திலே கன்னிராசிக்காரர்கள் அப்படித்தான் இருந்தாங்க. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கோம், நிறைய ஜாதகங்கள் பார்க்கலையா, என்னங்க இப்படியே உறவுகளுக்கே நம்ம செலவு பண்ணிருக்கோங்க, செலவாக போகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது நம்ம பல்லாண்டுகளாக கவனித்த வந்த விஷயம். இருந்தாலும் கூட அதே காலகட்டத்தில் தான் சேமிப்பு, தன்னுடைய அந்த சேமிப்பு என்பது வருமானத்தை அதிகப்படுத்தும் அளவிலே முதலீடாக இருக்க வேண்டும். எவ்வளவு அதிக சேமிப்போ அவ்வளவு அதிக வெற்றி அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்திலே ஒரு வேலையிலிருந்து மாற்றி இன்னொரு வேலையை செய்வது, 2-3 வேலைகளை ஒன்றாக செய்வது, சைடு பிஸ்னஸ், இது மாதிரியான வாய்ப்புகளையும் அடைவீர்கள். அந்த மாதிரி கிடைச்சனா டக்குன்னுட்டு பண்ணிடுங்க. இல்லைங்க நான் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன், ஏன் இந்த அவன் பண்ணிக்கிட்டோம், இந்த அவங்க பண்ணிக்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்த வாய்ப்பை மற்றவர்களுக்கு மாற்றிவிடக்கூடாது.
இப்போ இந்த சனி பெயர்ச்சி பின்னாடி 5லே சனி போன பின்னாடி கூட பார்த்தீங்கன்னா அந்த ஜூலை மற்றும் நவம்பர் மாசத்திலே சனி பகவான் வக்ரகதிக்கு செல்வார். வக்ரம்னா ரிவர்ஸ்ல போறது. அப்ப அந்த காலகட்டங்கள் அந்த ஜூலை நவம்பர் இந்த மாசத்துல அந்த புதுசா அந்த முதலீடு பண்ணலாமா, புதுசா வேலை பண்ணலாமா, ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலை மாற்றம் வருது பண்ணலாமா, சம்பளம் அதிகமாக வருது வேலைக்கு போகலாமான்னீங்கன்னா ஏமாந்து விடலாம். ஜாக்கிரதை. ஜூலை நவம்பர் மாதத்துல அது ஒரு 4.5 மாசம் 5 மாசம்னு வைங்களேன், அந்த மாதங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு தவறுதல் நேர்பட்டு வேலையிலிருந்து தூக்கிடுவாங்க, அல்லது நீங்களே வேலையிலிருந்து வெளியேறி விடுவீர்கள். அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய நவம்பருக்கு பின்னாடியும் சரி ஜூலைக்கு முன்னாடியும் சரி அந்த காலகட்டங்கள் அவர் ஜூலைனா ஒரு 6 மாதம், நவம்பர்லேருந்து ஒரு 2 மாதம், ஒரு 7-8 மாதம்னு வைங்களேன், 8 மாதம் ஒரு 7.5 மாதம் நல்லாயிருக்கும், மேலே ஒரு 4.5 மாதம் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். இப்படியே அந்த சைக்கிளிங் வரும். இதை கவனித்து உங்களுடைய சேமிப்பை அதிகரித்து பாசம், நேசம், அன்பு, காதல் எண்ணத்தை மட்டும் சொல்லுங்க. அந்த அன்பு அப்படிங்கிறது அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாள் அப்படிங்கிற மாதிரி அந்த அன்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையை, பாசம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இப்ப அந்த நேரம் வந்துவிட்டது. அன்போடு பாசத்தோடு பணத்தையும் அதிகரியுங்கள் அப்படிங்கிறது தான் அட்வைஸ். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கு என்ன யுக்திகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதற்கு டாரட் ஆருடம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். டாரட் பகுதிக்கு உள்ளே நுழையலாம். விருச்சிகம் ராசிக்கான டாரட் அட்டை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசி பலன்களுக்கான அட்டை காலச்சக்கரம், வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லும்போது எப்பொழுதும் ஒரு சூழ்நிலை அப்படியே நின்று விடாது. நல்லது தீயது, நன்மை தீமை, மகிழ்ச்சி துக்கம், ஏமாற்றம் நம்பிக்கை, இது மாதிரி இரட்டை துருவங்கள் அப்படிங்கிறது எப்பவுமே சுற்றி கொண்டே தான் இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று வந்து கொண்டே தான் இருக்கும். எதுவும் நிரந்தரமாக ஒரே இடத்துல இருக்காது. நம்ம ஒரு தோல்வி அடைந்து விட்டோம் அப்படின்னா வெற்றி, வெற்றி அடைந்து விட்டோம் என்றால் அடுத்தது ஒரு தோல்வி அப்படிங்கிற மாதிரி அந்த சக்கரங்கள் சுற்றி கொண்டே தான் இருக்கும். இந்த அட்டையானது உங்களுக்கு இந்த ஆண்டிற்கான என்ன குறிப்பை சொல்லுகிறது அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு நல்ல அட்டை. உயர்வு, முன்னேற்றம், புதிய ஒரு வாழ்க்கை முறை, நல்ல எதிர்காலம், அந்த புதிய வாழ்க்கை முறைன்னு சொன்ன இல்லைங்களா, அது அந்த வாழ்க்கை முறை மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும் இந்த 2.5 ஆண்டு காலங்கள். அந்த மாற்றத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டால், காலம் காட்டும் வழியில் சென்றால் செல்வம், அதிர்ஷ்டம், வெற்றி இதையெல்லாம் நாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் நடக்குங்க. இந்த அட்டையில நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா நடுவுல ஒரு சக்கரம், சக்கரத்தை ஒரு பூத கணம் மாதிரி ஒரு அதிர்ஷ்ட கணம் சொல்லலாம், அது வந்து தாங்கி கொண்டிருக்கிறது. அப்படியே 4 மூலைகளிலும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மயில் மாதிரி ஒரு தேவதை ஒன்று, கீழே ஒரு மாடு, ஒரு சிங்கம், அனைத்துமே இறக்கை வைத்து கொண்டிருக்கிறது. அனைத்துமே ஒரு புத்தகத்தை வாசித்து கொண்டு இருக்கிறது. அந்த புத்தகம் அப்படிங்கிறது அங்கே ஏற்கனவே எழுதப்பட்டது தானே இருக்கும். அப்ப விதி எழுதப்பட்டது, ஃபேட், அதாவது நம்மளுடைய விதியை எழுதப்பட்ட விதி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்ப எழுதப்பட்ட விதி அப்படிங்கிறது அது நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த எழுதப்பட்ட விதியை படிக்கக்கூடிய அனைத்து அந்த 4 திக்கிலிருந்தும் படிக்கக்கூடிய நபர் யாருன்னு பாருங்களேன், தேவதைகள். தேவதைகள் தன்னுடைய ஆசீர்வாதத்தை நாம் முன் ஜென்மாவிலிருந்து நம்ம கர்மவினை மூலியமாக நாம் ஏதாவது ஒரு யுகத்தை, ஏதாவது ஒரு ஜென்மத்திலே ஏதாவது ஒரு புண்ணியங்களை செய்து கொண்டிருந்தோம் அப்படின்னா அந்த புண்ணியத்திற்கான கர்மாவாக, கர்ம பலனாக இந்த 2.5 ஆண்டு காலத்திலே தன்னுடைய அந்த பலன்களை நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறார். அந்த பலன்களை யாருக்கு தருவார் அப்படின்னம்னா அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் நபர்களுக்குத்தான். நான் ஒரு மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன், பயமா இருக்கு, என்னுடைய அனுபவம் ரொம்ப மோசமா இருந்துச்சு, ஐயோ ஏழரை சனியில இருந்து அது துலாம்லே வரும்போது இருந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா, அடுத்து நல்லது வருவான்னாங்க, ஆனால் வரல, திரும்ப திரும்ப ஏழரை சனி முடிஞ்சு கூட 5 வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் நான் கஷ்டத்தை தான் இருக்கேன் அப்படிங்கக்கூடிய நபர்கள் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாத நபர்களாக இருப்பார்கள். நீங்கள் அந்த விருச்சிக ராசிக்காரங்க நான் கஷ்டம்தான் படுறேன்ட்டு பாருங்களேன், உங்களுக்கான வாய்ப்புகள் முன்கூட்டியே வந்திருக்கும். இப்போ இனிமேட்டு இந்த 2.5 ஆண்டுகள் அவசியம் வரும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக தயாராக இருங்கள் நண்பர்களே. மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக நல்லதுதான் அப்படிங்கிறத ஏற்றுக்கணும். சரி, ஆல்ரெடி நல்லா இருக்கேங்க, அப்போ எனக்கு மாற்றம் வந்துச்சுன்னா கீழே போயிடுவோமா அப்படின்னு சொல்லும்போது போக மாட்டோம். அங்கேயும் அந்த மாற்றம் என்பது அந்த இடத்திலே இல்லாமல் அங்கிருந்து இன்னொரு இடத்திற்கு போகுவதும் ஒரு மாற்றம் தானே.
ஏதோ ஒரு சூழ்நிலை நீங்கள் இருக்கீங்க, ஒரே வேலையில் பல நாள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கால சக்கரத்தின் சுழற்சியால் ஒரு வண்டி சக்கரம் சுழலும் போது வாகனம் முன்னேறுகிறது, ரிவர்ஸில் சுழலும் போது வாகனம் பின்னேறுகிறது. சரிங்களா? அப்போ அந்த சக்கரத்தின் சுழற்சி ஒரு வாகனத்தில் இருக்குமாயின் அது அந்த வாகனத்தை எப்படி நகர்த்தி கொண்டு செல்கிறதோ அது மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுடைய அந்த வாழ்க்கை பயணம் நகர்ந்து சென்று கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பு இந்த 2.5 ஆண்டு உண்டு அப்படிங்கிறது இந்த அட்டை காட்டுகிறது. வாழ்த்துக்கள் நண்பர்களே.